என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக உன் தாயானவள் ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்து உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்றேன். என் குழந்தையே, அம்மா இந்த விஷயத்தை உன்னிடம் இன்று சொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேனானால் நிச்சயமாக அதனை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்காமல் செல்ல மாட்டேன். உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நான் உன் கண்ணில் படும் வரை, உன் செவி முழுமையாக கேட்கும் வரை நான் நிச்சயமாக எப்பொழுதும் உன்னை விட்டு நகர மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உன்னுடைய வாழ்க்கை உனக்கென்று கொடுக்கின்ற எல்லாவற்றையுமே இந்த வராகி நான் தெரிந்து வைத்து அதனை உனக்கு சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று ஆவணி மாதத்தினுடைய இரண்டாம் நாள், முதலாவது திங்கள் கிழமை. அத்தனை தெய்வங்களினுடைய ஆசிகளோடும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி உண்டாகட்டும். அதற்கு இந்த தாயானவள் என்னுடைய ஆசிகள் நிச்சயமாக உனக்கு உண்டு. என் குழந்தையே, எல்லா நாளிலும் நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கவில்லை. ஆனால் இன்று நீ நினைத்தது போல ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, குறிக்கோளை முடிவு செய்துவிட்ட பிறகு அதற்கான முயற்சிகளில் மட்டும்தான் கவனம் செலுத்த வேண்டும். அறிந்திருந்தால் மட்டும் போதாது, பயன்படுத்த வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் தயாராக இருந்தால் மட்டும் போதாது, அதை நீ செயல்படுத்த வேண்டும். அவமானம் எல்லாமும் வெகுமானமாகும் வரை இங்கு பல மனது பொறுப்பது கிடையாது. அந்த பலனையும் அவர்கள் சுவைப்பது கிடையாது. இதுதானே உண்மை. கஷ்டப்பட்டேன், அவமானப்பட்டேன், வேதனைப்பட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர அதுவெல்லாம் நல்லபடியாக இவர்களை மாற்றுகின்ற நேரம் வரும் பொழுது அதற்கான நேரம் வரும் வரையிலும் பொறுக்க மனமில்லாமல் பாதியிலேயே விட்டுவிடுகின்றார்கள். பலன் கிடைத்தும் அதை சுவைக்க அவர்களுக்கு நேரமில்லை, அதற்கான புரிதலும் இல்லை. ஆனால் நீ அப்படி அல்ல. என் குழந்தையே, எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் சரியான எண்ணத்தோடும் கவனத்தோடும் நீ இருக்கிறாய். எப்பொழுதும் எதை செய்தாலும் அதில் உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் தெளிவாகவே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, நீ அழுது கடக்க வேண்டிய சூழ்நிலையை கூட புன்னகையோடு கடக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
எல்லா பயணங்களும் நீ நினைத்த இடத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பது கிடையாது. வழி தவறி போகின்ற சில பயணங்கள், வழி தடுமாறி செல்கின்ற சில பயணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மன வலிமையை கொடுக்கும். என்னவென்று புரிகிறதா என் குழந்தையே? சில நேரங்களில் நீ தடுமாறிச் செல்லும் பொழுது அந்த இடத்தில் நின்று இந்த வாழ்க்கை உனக்கு மன வலிமையை கொடுத்து உன்னை அதிலிருந்து மீண்டு வரச் செய்யும். இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வரும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் உனக்கு கஷ்டத்தை எப்பொழுதும் கொடுப்பதில்லை. உன்னுடைய எண்ணம்தான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய சிந்தனைகள் என்னவாகிறது என்பதில்தான் உன் வாழ்க்கையை உன் கைகளில் அமைகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ வாழ்கின்ற நாட்கள் மிகவும் குறைவு. அதில் வருந்துகின்ற நாட்களே அதிகமாக இருக்கின்றது. எதற்கெடுத்தாலும் கலங்கிக் கொண்டிருப்பதை விட, என்ன நடந்தாலும் அதற்காக வருந்தி கொண்டிருப்பதை விட, என் பிள்ளை நீ எதையுமே நீ சரியானபடி மன வலிமையோடு எதிர்கொள். ஒரு நாள் வாழ்ந்தாலும் நல்ல மனத்தோடு வாழ்ந்துவிட்டு செல்லும் பூக்கள் அதுபோலத்தான் நீயும் வாழ்க்கை எத்தனை நாட்களை உனக்கு கொடுத்திருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு அத்தனை நாளிலும் என் பிள்ளை நீ நிச்சயமாக நல்லபடியாக நீ வாழ வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் ஊருக்கே வெளிச்சம் தர நிலாவிற்கே அமாவாசை என்ற ஒரு கருப்பு பக்கம் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையெல்லாம் எம்மாத்திரம் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும் என்று நினைத்து விடாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற கஷ்டங்கள் கூட நிச்சயமாக ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றிலும் இருந்து சரியான தீர்வினை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா நிலையிலும் நாம் விரும்பியபடி நாம் ஆசைப்பட்டபடி நடக்கவில்லை என்றாலும் என் பிள்ளை அத்தனையிலும் இருந்து நீ நிச்சயமான ஒரு நம்பிக்கையை உறுதியாக பெற வேண்டும் என்பதனை மறக்காதே. ஒன்று நதியாக இரு, இல்லை என்றால் நதிக்குள் கல்லாக இரு, ஆனால் படகாக இருக்காதே. பயன்படுத்தி விட்டு அவர்கள் சென்று விடுவார்கள். என் குழந்தையே, உண்மையில் யாருக்கு உதவி தேவைப்படுகின்றதோ, உண்மையில் யாருக்கு உன்னிடத்தில் இருந்து நன்மைகள் தேவைப்படுகின்றதோ அவர்களுக்கு மட்டுமே நீ உதவி செய்தால் போதும்.
எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்தும் எல்லாவற்றையும் அடைய முடிந்தும் வேண்டும் என்றே உன்னை இவர்கள் பயன்படுத்த நினைக்கிறார்கள் என்றால் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை இவர்களை நீ விட்டு விடாதே. யாரோ ஒருவரினுடைய பேச்சை கேட்டு உன்னிடம் முகம் சுளிக்கும் எந்த ஒரு உறவுகளும் உனக்கான உறவுகள் அல்ல. எதுவென்றாலும் நேரில் நின்று உன்னிடம் கேட்க வேண்டும். எந்த விஷயம் என்றாலும் நீ இதை செய்தாயா என்று நேரில் நின்று உன்னிடத்தில் அவர்கள் அதனை கேட்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் இப்படி ஒரு உறவுகளே உனக்கு தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்க நீ யார் என்று மற்றவர்கள் தெரிந்து கொள்வார்கள். நீ கொடுப்பதை நிறுத்தும் பொழுது அவர்கள் யார் என்று உனக்கு தெரிந்துவிடும். இப்படித்தான் இந்த சூழ்நிலைகள் மனிதர்களை அடையாளப்படுத்தும். என் பிள்ளையே, இந்த பெண்ணினுடைய அன்பு போல சிறந்த மருந்தும் கிடையாது. அதே நேரம் அவர்களினுடைய நிராகரிப்பு போல சிறந்த தண்டனையும் கிடையாது. இது பெண்ணுக்கு மட்டுமல்ல, ஆணுக்கும் தான். அன்பினை கொடுப்பதில் யாரும் யாரையும் மிஞ்சிவிட முடியாது. அதே நேரத்தில் அவர்கள் வெறுக்கிறார்கள் என்றால், ஒருவரின் மீது உண்மையாகவே அவர்களுக்கு வெறுப்பு வந்துவிட்டது என்றால் அதன் பிறகு அந்த வெறுப்பினை உன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உண்மையான அன்பு கொண்டவர்களை அவ்வளவு சுலபமாக சட்டென்று நிராகரித்து விடாதே. என் குழந்தையே, யாருடைய நினைவுகள் தொண்டை குழி அடைத்து ஒரு வகை வலிகளோடு கண்ணீர் கொடுக்கிறதோ அவர்களை உன்னால் அவ்வளவு எளிதாக இந்த வாழ்க்கையில் மறந்துவிட முடியாது. அவர்களினுடைய பிரிவை உன்னால் அவ்வளவு எளிதில் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. அப்பேற்பட்ட ஒருவர் உன் வாழ்க்கையில் இருந்து உன்னை விட்டு பிரிந்து செல்கிறார் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உன் பக்கமும் தவறுகள் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவானாலும் சரி, தவறு யாரிடம் இருக்கின்றதோ அந்த தவறை திருத்திக் கொள்ளும் முயற்சியில் நிச்சயமாக இறங்க வேண்டும் என்பதனை மறந்து விடாது. இளமை கொடுக்கும் தைரியத்தை முதுமை தருவதில்லை. முதுமை தரும் பக்குவத்தை இளமை தருவதே இல்லை. இதுதான் உண்மை. நிச்சயமாக எப்பொழுதும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நாம் வாழ நம்மாலான அத்தனை முயற்சிகளையும் செய்ய வேண்டுமே தவிர எதுவும் முடியாது, நடக்காது, கிடைக்காது என்று சொல்லி பின்வாங்கிவிடக்கூடாது. நீ எவ்வளவுதான் திட்டம் போட்டாலும் படைத்தவன் ஒரு திட்டம் வைத்திருப்பான். அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லாமுமே ஒவ்வொரு விடியலிலும் உனக்கு உணர்த்துவது என்ன தெரியுமா? இன்று இருக்கின்ற நேரத்தையாவது நமக்காக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்று கிடைக்கின்ற இந்த தருணத்தையாவது நமக்காக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று. ஒரு பொழுதும் உன்னை நியாயப்படுத்தி கொள்ள மற்றவர்களை நீ காயப்படுத்தாதே. தவறு இருக்கிறது என்றால் நிச்சயமாக யாராக இருந்தாலும் அதை அந்த சூழ்நிலையில் ஒத்துக்கொள்வதுதான் நல்லது. நன்றி மறந்தவர்களை நினைத்து நம்மதி இழக்காமல், உன்னுடைய நிம்மதியை ஒருபொழுதும் நீ இழந்து விடாமல் நீ நிச்சயமாக நல்லபடியாக வாழ வேண்டும். உன்னுடைய உதவியை இந்த மனிதர்கள் வேண்டுமானால் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் ஒருபொழுதும் மறக்காது என்பதனை புரிந்து கொள். வழிகளை தரும் வாழ்க்கைத்தான் வாழ்வதற்கான வழிகளையும் தரும். இதனை உணர்ந்தால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு பயணம் நமக்கு கிடைக்கப் போவதில்லை. பாதைகள் எதுவாயினும் விரும்பி பயணிக்க தொடங்கு. மரணம் வரை இந்த வாழ்க்கையில் விடை கிடைக்காத ஒரு கேள்வி என்றால் அது என்ன தெரியுமா? யாரை நம்புவது? இந்த உலகத்தில் யாரை நம்புவது என்று தெரியாமல் தான் பலரினுடைய வாழ்க்கையும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதனால் எப்பொழுதுமே எந்த நிலையிலுமே அடுத்தவர்களின் எண்ணங்களுக்காக நீ தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் தொலைத்து கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ கவனமாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். ஒரு கஷ்டம் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் முதலில் இந்த கஷ்டத்தை தாங்கவே முடியாததாக உனக்கு தோன்றும். பின் சில நாட்கள் கழித்து பரவாயில்லை என்று தோன்றும். அடுத்து சில நாட்களில் கடந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை வரும். இறுதியில் இதற்காகவா இத்தனை வருத்தப்பட்டோம், இதுவெல்லாம் அத்தனை சுலபமானதுதானே, நாம் இதற்காகவா இவ்வளவு கஷ்டப்பட்டோம், அன்றே இதையெல்லாம் நாம் பெரிதுபடுத்தாமல் இருந்திருக்கலாமே என்று உன்னுடைய மனதே லேசாகிவிடும். உனக்கு வேண்டியது என்னவோ கொஞ்சம் பொறுமையும் வலியை தாங்கும் வலிமையும் தான். அது இல்லாமல் தான் இங்கு எல்லா விஷயங்களிலும் நாம் நம் மனதை போட்டு போராட்டத்திற்குள் அழைத்து சென்று கொண்டிருக்கின்றோம். நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை நாமே நமக்கு உருவாக்கி கொள்கின்றோம். பொறுத்து கொள்பவரை கண்டால் நிச்சயமாக வாழ்க்கையில் எப்பொழுதும் சாதனை படைக்க பிறந்தவர்கள் என்றுதான் மற்றவர்களுக்கு தெரியும். வாழ்வில் பணமும் அதிகாரமும் இல்லாத பொழுது யார் உன்னோடு இருக்கிறார்களோ அவர்கள்தான் உன்னுடைய உண்மையான உறவுகள். பணமோ அதிகாரமோ உன்னிடத்தில் இருக்கிறது என்பதற்காக உன்னை தேடி வருகின்ற மனிதர்கள் ஒரு பொழுதும் உண்மையானவர்கள் அல்ல என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, வாழ்க்கை என்பது ஒரு சிறிய இடைவெளிதான். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் இருக்கின்ற ஒரு சிறிய இடைவெளி. அதனால் இந்த இடைவெளியில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நீயும் சந்தோஷமாக இருந்து உன்னை சுற்றி இருப்பவர்களையும் சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, கேட்டு கேட்டுத்தான் ஒரு விஷயத்தை பெற முடியும் என்றால் அது கிடைக்காமல் இருப்பதே மேலானது. அன்பானாலும் சரி, அரவணைப்பானாலும் சரி, உனக்கான நேரமானாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதை மீண்டும் மீண்டும் கேட்டு பெற வேண்டிய ஒரு நிலை வந்தால் என் பிள்ளை அதனை நீ அப்படியே தவிர்த்து விடுவதுதான் உனக்கு நல்லது. தூரங்களை நிர்ணயிப்பது பாதை மட்டுமல்ல, நீ பேசக்கூடிய வார்த்தைகளும் தான். அம்மா மீண்டும் மீண்டும் இதை சொல்கின்றேன். வார்த்தைகளில் பேசுகின்ற விஷயங்களில் உனக்கு நிச்சயமாக சில பிரச்சனைகள் வருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் எதையுமே கவனத்தோடு பேசு. என் குழந்தையே, எப்பொழுதுமே மனிதனுக்கு நிம்மதி இல்லாததற்கு ஒரே ஒரு காரணம், அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான ஒன்று இருப்பதாக அவனினுடைய மனது எப்பொழுதுமே நம்புகிறது. அப்படி நம்புவதுதான் இங்கு மனிதனுக்கு நிம்மதி இல்லாமல் போவதற்கு ஒரு காரணம். மனநிறைவு என்ற ஒன்று இல்லை. மனநிறைவு என்ற ஒன்று இருந்தால் நிச்சயமாக எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும். மனநிறைவு இருந்துவிட்டால் என்ன கிடைத்தாலும் போதும் என்ற எண்ணம் வந்துவிட்டால் நிச்சயமாக வாழ்க்கையும் அழகாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. ஒருவர் நம்மை மரியாதை குறைவாக நினைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ அவர்களுக்கு அதிக மரியாதை கொடுத்ததுதான். நீ அவர்களுக்கு அதிக மரியாதை கொடுத்து வைத்தது இன்று உனக்கே அவர்கள் எதிராக நின்று உன்னை மதிக்காமல் அவமானப்படுத்துகின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றது. பொறுத்திரு. நீ செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது உன்னிடத்தில் அழைத்து கொண்டு வரும் என்பதனை மறந்து விடாது. என் குழந்தையே, இங்கு பல மனிதர்கள் நல்லவர்களை நம்புவதில்லை. நல்லவர்கள் போல் நடிப்பவர்களைத்தான் அதிகமாக நம்புகிறார்கள். என் குழந்தையை, பார்க்கும் உறவுகள் எல்லாமும் உன் சொந்தம் கிடையாது. ஒவ்வொருவரோடும் பழகி பார்த்தால்தான் அவர்கள் போடுகின்ற வேஷம் என்னவென்று உனக்கு புரியும். என் பிள்ளையே, ஏழைகளுக்கு உணவு தட்டுப்பாடு, பணக்காரனுக்கு மனிதனை உணவிற்கு கட்டுப்பாடு வைத்திருக்கிறார்கள். அதை சாப்பிட்டால் நோய் வந்துவிடும், இதை சாப்பிட்டால் நோய் வந்துவிடும் என்ற கட்டுப்பாடோடு இருக்கின்றார்கள். இவ்வளவுதான் இந்த மனிதர்களினுடைய நிலை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.